ஆர்ம்ஸ்ட்ராங் கொலைக்கு யார் பின்னணியில் இருந்து இந்த உத்தரவை பிறப்பித்தது யார், ஆர்ம்ஸ்ட்ராங் இறந்ததனால் அந்த பலனை அனுபவித்து கொண்டிருப்பது யார் என்ற அந்த விசாரணை கடைசி வரை நடைபெறாது. இந்த புள்ளியில் தான் எனக்கு ஒரு செல்லப்பிரதி கோவம் எனக்கு புரியுது. நான் கழிவுநீர் வாகனம் தொடர்பாக நான் இந்த இதை பயன்படுத்தினேன்,
நீங்கள் ஒரு ஸ்கேம் எக்ஸ்போஸ் பண்ணீங்க,
எக்ஸ்போஸ் பண்ணேன். சேகர்பாபு எப்படி உள்ள வர்றாரு என்று கேட்கும்போது தான் இங்கே தான் இவங்க ரெண்டு பேரும் இணையிறாங்க.
ரொம்ப ஷாக்கிங்காக இருக்குது. இது ஒரு டைரக்டான அலிகேஷனாக இருக்குது இது. நீங்கள்
இல்லை இல்லை இல்லை, வேறு நான் தைரியமாக சொல்கிறேன்.
ம்
நான் ஒரு மாதம் நான் சென்னை புழல் 1 சிறையில் இந்த ஆர்ம்ஸ்ட்ராங் கொலை வழக்கின் குற்றவாளிகளோடு தான் இருந்தேன் என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது.
ஓகே.
அங்கே என்ன பேச முடியாது, உள்ள பிளாக் உள்ள என்னால் பேச முடியாது. வழக்கறிஞரை பார்க்க செல்லும்போது ஒன்றா தானே கூட்டு போகணும், ஒரு ரூமில் தானே எல்லா வக்கீலையும் பார்ப்பீங்க நீங்கள். என்னிடம் சொல்ல வேண்டிய விஷயங்கள் எல்லாம் அந்த குற்றவாளிகள் அவர்கள் வழக்கறிஞரிடம் சொல்லி, அவர்கள் வழக்கறிஞர் என்னுடைய வழக்கறிஞரிடம் சொல்லி, என்னுடைய வழக்கறிஞர் இங்கே சொல்ல சொன்னார். அந்த பாருங்க சிவப்பு சட்டை போட்டு உட்காந்துங்களா, அவன் தான் சொல்ல சொன்னான், அண்ணே நான் தானே. இதனால் தான் திருவேங்கடத்தை வேக வேகமாக கொலை செய்கிறார்கள். திருவேங்கடத்துக்கு இந்த கான்ஸ்பிரசி பற்றி தெரிஞ்சிருக்கு. ஸோ இது ஒரு சாதாரணமாக ஏதோ ஆற்காடு சுரேஷ் மோட்டிவுக்கு பதில் கொலை என்பது போல் சித்தரிக்கிறார்கள். இது போல் பல கொலைகள் நடந்திருக்குன்னு, அதில் அப்போதெல்லாம் கொலை செய்யப்படாத ஆர்ம்ஸ்ட்ராங் அவ்வளவு எளிதாக திட்டமிட்டு இவ்வளோ பெரிய டீமெல்லாம் ஒருங்கிணைச்சு ஆம்ஸ்ட்ராங்கெல்லாம் அடிச்சிருக்க முடியாதுங்க.